ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருப்பாவை என்னும்படியான அற்புதமான திவ்ய கிரந்தம் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் என்கிற இந்த திருப்பாவையிலே மூணாவது பாசுரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். முதல் பாசுரத்தாலே அடைய வேண்டியது எது, அடைவிப்பது எது, அதாவது பலன் எது, வழி எது என்பதை காட்டினாள். ரெண்டாவது பாசுரத்தினாலே ஆண்டாள் எது செய்ய வேண்டியது, எது தவற வேண்டியது என்கிற கிருத்திய அகிருத்திய விவேகத்தை பண்ணினாள். மூணாவது பாசுரத்தினாலே நன்றி நவிழல் என்னும்படியான ஒரு உயரிய பண்பை காட்டுகிறாள் ஆண்டாள். கோபிமார்கள் எல்லோரையும் கோபவிரதர்கள் நிலவரையிலே அடைத்திருந்தார்கள், கண்ணனை விட்டு பிரித்திருந்தார்கள். ஆனால் நோன்பு என்கிற சாக்க கொண்டு பிரித்தவர்களை கண்ணனிடத்திலே சேர்த்து வைத்தார்கள். இப்படி கோபிமார்கள் கண்ணனை சேருவதற்கு வாய்ப்பு உண்டாக்கி கொடுத்த இந்த கோபவிரதர்கள் கோபர்களுக்கு நன்மை விளைய வேண்டும் என்பதை பொருட்டு அவர்களுக்கு மழை பொழிய வேண்டும், அதுதானே தேவை, அதுக்காகத்தானே இவாளை நோன்பு நோக்க சொன்னா. அதனால தங்களுக்கு கண்ணனை கொடுத்த கோபவிரதர்களுக்கு மழையை விரும்பி இவர்கள் அந்த நன்றி தெரிவிக்கும்படியான ஒரு பாசுரம். அதாவது ஜோதிட்டோமேன ஸ்வர்ககாமோ யஜதா ஆயுர் ஆசாராஸ்தே. இப்போ ஜோதிட்டோமம் பண்ணினால் ஸ்வர்க்கம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி ஜோதிட்டோமம் பண்ணினவன் ஸ்வர்க்கம் மட்டும் போறதில்லை, இங்கு ஆயுஷோடு வாழ்கிறான் என்னும் சொல்லப்படுகிறது. பிரதான பலன், முக்கியமான பலன் ஸ்வர்க்கம் போறதா இருந்தாலும் பெரிய ஆயுசோடு இங்கிருப்பான் என்பது அது அதனோடு அங்கமாக ஒரு அவாந்தர பலனாக அமைந்திருக்கிறது, முக்கியமற்ற பலனாக. அதுபோல கோபிகைகளுக்கு கிருஷ்ணானுபவம் முக்கியமான பலன். ஆனால் அவர்களை கண்ணனிடத்திலே சேர்த்து வைத்தவர்களுக்கு மழை வர வேண்டும் என்று மழை வேண்டி பாசும் பாசுரம் பாடும்படியான ஒரு அற்புதமான நிலை. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி என்று தொடங்குகிறது. ஓங்கி உலகளந்தா, உலகளந்த உத்தமன் பேர் பாடின்னு பாடியிருக்கலாம். ஏன் ஓங்கின்னு ஒரு வார்த்தை? ரொம்ப வசந்துட்டியே அப்படின்னு ஒருத்தனை பார்த்து சொன்ன என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னால தாழ்ந்திருந்தான்னு அர்த்தம், குள்ளமா இருந்தான்னு அர்த்தம். அப்போ ஓங்கி உலகளந்தான்னா குள்ளமா இருந்தவன் தான் ஓங்கி உலகளக்க முடியும். எதனால குள்ளமானான் தெரியுமா? இந்திரன் கண்ணீர் விட்டான் பெருமானை பார்த்து, என் ராஜ்யம் போச்சுன்னு. அவன் கண்ணீரை கண்டு குள்ளமானவன் அந்த இந்திரனுடைய ராஜ்யத்தை பெற வேண்டும் என்பதற்காக தேகின்னு கை நீட்டினான். அப்படி கை நீட்டின போது மாவலி நீர் வார்த்தான். மாவலி அப்படின்னா மூவடி நான் நீர் வார்த்தான். இந்திரன் கண்ணீரை கண்டு சுருங்கினவன் மாவலி வார்த்த தண்ணீரை கண்டு ஓங்கி வளர்ந்தான். என்ன சந்தோஷம், வழி கிடைச்சிருத்தோம். ஓங்கி உலகளந்த உத்தமன், உலகளந்ததனாலே உத்தமன் அப்படின்னு சொல்லப்படுறது. அப்போ அவன் ஓங்கி உலகளந்தான் உத்தமனானான் அப்படின்னு சொன்ன என்ன அர்த்தம்? உத்தமன்னா என்ன அர்த்தம் அந்த வார்த்தைக்கு? உலகத்துல மூணு விதமான பேர் இருப்பா: அதமர்கள், மத்தியமர்கள், உத்தமர்கள். அதமன்னா மத்தவாளை அடிச்சு தான் வாழணும்னு நினைக்கிறவன். மத்தியவன்னா மத்தியமன்னா மத்தவாளும் வாழணும் தானும் வாழணும்னு நினைக்கிறவன். உத்தமன்னா தான் அழிந்தாலும் மற்றவர்கள் வாழ வேண்டும் என்று நினைக்கிறவன். அப்ப இங்கே இவன் எப்படி உத்தமனானான் அப்படின்னு ஒரு கேள்வி. எப்படியா? இவன் தன்னுடைய ஸ்வரூபத்தை அழித்து கொண்டு இந்திரனுக்காக கையை நீட்டினானோ இல்லையோ, பெருமான் அழிகிறான் அப்படின்னால் அவன் அழியறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்ப பெருமானுக்கு அழிவுன்னு என்ன அர்த்தம்? அவனுடைய ஸ்வரூபம் இன்னதாக இருக்க அவன் ஸ்வரூபத்தை அழித்து கொண்டு இந்திரனுக்காக கை நீட்டுறது.
எல்லாருக்கும் எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியவனாகவும் அவாப்த சமஸ்த காமன், தான் நினைத்ததை நினைத்தபடி செய்து கொண்டு வேண்டுவனவற்றை தனக்கு தேவைப்படுறவற்றை அனைத்தையும் அடையப்பெற்றவனாக இருக்கக்கூடிய ஒருத்தன், எல்லாத்தையும் தனக்காக வைத்திருக்கிற ஒருத்தன், அனைத்தையும் தன்னுடைய சொத்தாக கொண்டிருக்கிற ஒருத்தன் இந்திரன்றவனுக்காக போய் ஒண்ணுமில்லாதவனை போல கை நீட்டினானே, அப்போ அவன் ஸ்வரூபம் அழியறதா இல்லையா? அவன் அழிந்தால் என்ன, அவன் ஸ்வரூபம் அழிந்தால் என்ன? அப்போ தன்னை அழிய மாறியும் இந்திரனுக்காக அந்த எம்பெருமான் செய்த செயல் இருக்கிறதே, அதுதான் உத்தமத்துவம். இப்போ அந்த எம்பெருமானுக்கு இந்த இந்திரனுக்காக பாடுபட்டானே, இது என்ன அவனுக்கு தள்ளெழுத்தா அப்படின்னு கேட்டா, எம்பெருமான் என்னத்துக்காக இவ்வளவு தூரம் அந்த இந்திரனுக்கு பாடுபடணும்? அவனும் பகவான் இடத்துல போய் எதை கேட்கறான் பாருங்கோ, அவனை கேட்டா பரவாயில்ல, ஆனால் தனக்கு ராஜ்யம் வேணும்னு கேட்கிறவனுக்காக இவ்வளவு பாடுபடணும்னா பெருமானுக்கு என்ன எண்ணமா? ராஜ்யத்துக்கான என்கிட்ட வரானே அப்படின்ற எண்ணம். அப்படியானால் அவனை தவிர்ந்த மற்றவற்றை கேட்பவர்களுக்கே இவ்வளவு செய்கிறானே, நமக்கு செய்ய மாட்டானா என்று காட்டுகிறார்கள். ஓங்கி உலகளந்த உத்தமன். அப்ப உத்தமன்னு சொன்னால் தன்னை அழித்து கொண்டு இந்திரனுக்காக நின்றவன் உத்தமன் பேர் அப்படின்னு சொல்ற. அது என்ன உத்தமன் பேர்னு என்ன அர்த்தம்? உத்தமனுடைய உத்தமமான பேர் பாடின்னு அர்த்தம். உத்தமனுடைய உத்தமமான பேர் எது? உத்தமனுடைய உத்தமமான பேர்னா நாராயண சப்தம் தான் உத்தமனுடைய உத்தமனாம் உத்தமமான பேர். பகவன் திருநாமங்கள் அநேகங்கள், அதிலே வியாபக திருநாமம் என்பது மூன்று, மற்றதெல்லாம் அவ்வியாபகம். வியாபகம்னா எல்லா இடத்திலும் இருப்பவன் அப்படின்றத காட்டுறது. அது வாசுதேவ சப்தம், விஷ்ணு சப்தம், நாராயண சப்தம். இதுல வாசுதேவ சப்தமும் விஷ்ணு சப்தமும் அவன் உள்ள வியாபித்திருக்கிறானா புறம் வியாபித்திருக்கிறானா அந்த பிரகாரத்தை சொல்லல. அதே போல அசிஷ்ட பரிகிரகம், மற்றவர்கள் எல்லாரும் இதை பயன்படுத்துறார். பகவானுடைய குணம் அதுல வெளிப்படலை. இந்த வாசுதேவ சப்தத்தையும் விஷ்ணு சப்தத்தையும் இன்னொரு தேவதையின் தலையிலே வைக்க முடியும். ஆனால் நாராயண சப்தத்தை மற்றொரு தேவதையின் தலையிலே வைக்க முடியாது. ஏன் என்றால் அது காரண பெயராகவும் இருக்கிறது, இடுகுறி பெயராகவும் இருக்கிறது. அதனால நாராயண சப்தம் தான், நாராயண மந்திரம் இருக்கே, அதுதான் உத்தமம், உத்தமன் பேர். அது எங்கே வெளிப்படுகிறது நாராயண மந்திரார்த்தம்னா திருவிக்ரமாவதாரத்துல. எப்படி வெளிப்படுகிறது அப்படின்னால் அந்த எம்பெருமானுடைய வாத்சல்யம் இந்திரனுடைய குற்றங்களை நற்றமாக கொண்டு அவனுக்காக கை நீட்டினது. இந்திரனுடைய குற்றம் என்ன? அவனிடத்துல சென்று பகவானிடத்துல சென்று மற்றவற்றை கேட்டு பெறுவதே குற்றம் இல்லையா? அந்த குற்றத்தையே நற்றமாக கொண்டு அவனுக்காக இறங்கினானே, அது வாத்சல்யம். குற்றத்தை நற்றமாக கொள்ளுதல் என்னும்படியான வாத்சல்யம். சுவாமித்துவம் ஓங்கி உலகளந்தான் இல்லையா? அப்ப சர்வசுவாமின்னு காட்டினான். எப்படி காட்டினான்? அனைத்து பொருட்களின் தலையிலும் தன்னுடைய திருவடிகளை வைத்தான் பகவான். ஏன் வச்சான் அப்படின்னால் ஒன்றும் அவனை தடுக்கவில்லை. அப்ப பகவான் நம்மை கை கொள்ளுவதற்கு, நம் மீது நாம் தன் திருவடிகளை வைப்பதற்கு நம்ம அவனுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னால் விலக்காமல் இருந்தால் போதும், அவ்வளவுதான் வேணும். திருவடிகளை வெய்யின்னு சொல்ல வேண்டாம், அவன் கொண்டு வந்து வைக்கறச்சே தட்டி விடாம இருந்தா போறோம். அன்னைக்கு இருந்த நிலம் செடி கொடி எதுவுமே அவன் திருவடிகளை தட்டி விடலையாம். அதனுடைய விலக்காமையே பற்றாசாக கொண்டோ அவைகளின் திருவடிகளை தலைகளிலே திருவடி வைத்திருக்கிறானே, அது வாத்சல்ய சுவாமித்துவ. அடுத்தது சௌலபியம் அப்படின்னால் எல்லோரும் பார்க்கும்படியாக, ஏன் மகாபலி உட்பட பார்க்கும்படியாக தான் வந்து அவதரித்தது, அது சௌலபியம், கண்ணுக்கு தோற்றுதல். சௌசீல்யம் எப்படிப்பட்டவன்? மகாபலி சுக்கிராச்சாரியர் இவர்கள் நடுவே இவன் வந்து அவதரித்தானே, உயர்வு தாழ்வு பாராமல் மகாபலியின் இடத்துல போய் கை நீட்டினானே, அது சௌசீல்யம். ஞானம் எப்படிப்பட்ட ஞானம்? மூவடி மண் தாரா எனக்கென்னு வேண்டி சலத்தினான். மூணு அடி மண்ணு கொடு போரும்னு சொன்னானே, அப்போ மூணு அடி மண்ணை கொண்டோ உலகனைத்தையும் அளந்தானே, அது ஞானம். அப்போ அளந்தது இருக்கு பாருங்க, உலகை அளந்தது தன் சக்தியாலே அளந்தது. இவையெல்லாம் அந்த எம்பெரும் ஒருத்தன் அவனை சரணை அடைய வரைகிறான் வருகிறான் என்று சொன்னால் அதற்கு தேவைப்படும்படியான குணங்கள் என்று காட்டப்படுகிறது. இவையெல்லாம் இந்த அவதாரத்துல காட்டினதுனால திருமந்திரார்த்தம் பிரகாசிக்கும்படியான திருவவதாரம் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய அற்புதமான நிலை. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினாள். நாம் நம்முடைய பாவை நோன்புக்கு நீராடினோமேயானால் சாற்று நீராடினால் தீங்கின்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து. மூன்று மறைகள் பெய்யும் தீங்கின்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து. ஒரே தரம் மழை பெஞ்சுடுதுன்னா பிரயோஜனம் இல்லை, விட்டு விட்டு பெய்ய வேண்டும். அப்படி மும்மாறி பெய்ய வேண்டும் என்று சொல்லி திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல் ஓடு கையில உலா. அந்த எம்பெருமான் எவ்வளவு தூரம் உலகளந்தானோ அவ்வளவு தூரம் இந்த கதிர்களும் வளர்ந்திருக்கின்றன. பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலபத்தி வாங்கா. எந்தெந்த கலத்தை கொண்டு போய் அந்த பசுக்கிட்ட கறக்கணும்னு வச்சாலா இட்ட கலங்கள் தோறும் அவை கறந்திருக்கின்றன என்று காட்டப்படுகிறது. அப்போ சீர்த்த முலபத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். அப்படி வள்ளல் பெரும் பசுக்களாக இருக்கின்றன அந்த பசுக்கள், அந்த பசுக்கள் பொழிந்த பால் அதுதான் நீங்காத செல்வம் என்று காட்டப்படுகிறது. இவ்விடத்திலே ஒரு சுவாபதேசம் மட்டும் சொல்லி முடிச்சு விடுறேன். என்னவென்னால், வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்துன்னு காட்டப்படுகிறது. அப்போ இந்த வள்ளல் பெரும் பசுக்கள்னு சொன்னா யார் பசு? நம்முடைய ஆச்சாரியவரியர்கள் தான் தங்களை பசுக்கள் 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 என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள். ஆச்சாரியவரியர்கள் தங்களை பசுக்களாகவே காட்டிக் கொள்ளுகிறார்கள் என்று பல பிரமாணங்கள் காட்ட காட்டப்படுகின்றன. அப்ப ஆச்சாரியர்களே இங்கு பசுக்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். அதே போல சர்வோபனிஷதோ காவஹா தொக்தா கோபாலநந்தனஹா பார்த்தோ வத்சஹா சுதிர்கோப்தான்னு சொல்லப்படுகிற தருவாயிலே உபனிஷங்களெல்லாம் பசுக்களாக இருக்கின்றன. பகவான் அதிலிருந்து பால பொழி கறந்து நமக்கு கீதை என்னும் அமுதத்தை கொடுத்தான். அவன் ஒரு வள்ளல், அவன் அந்த கீதையை கொடுக்கும்படியான வள்ளல். அந்த வள்ளல் எங்கிருந்து கறந்து கொடுத்தான் அப்படின்னு சொன்னால் இந்த உபனிஷத்துக்கள் என்னும்படியான பசுக்களிடமிருந்து கறந்து கொடுத்தான். அது இருக்கட்டும். ஆனா இந்த இடத்துல பசுக்கள்னு சொல்றவா யாருன்னா ஆச்சாரியர்களே பசுக்கள். அப்படிப்பட்ட பசுக்கள் என்ன பண்ண பண்ணுகின்றனா அப்படின்னா நம் பொருட்டு நமக்காக இறங்கி பலவிதமான அர்த்தங்களை ஆழ்வாராதிகளுடைய பாசுரார்த்தங்கள் என்ன, ரகசியார்த்தங்கள் என்ன, அது மட்டுமல்லாமல் வேதாந்தார்த்தங்கள் என்ன, இவைகள் அனைத்தையும் நமக்காக பொழிந்து கொண்டிருக்கின்றான். வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். எவ்வப்போதெல்லாம் ஒரு சிஷ்யன் அர்த்தம் வேணும்னு போய் கேட்கிறானா அவ்வப்பொழுதெல்லாம் முழுமையாக அவன் அறிவு பசி தீர்க்கும்படியான வள்ளல் பெரும் பசுக்களாக ஆச்சாரியர்கள் திகழ்கிறார்கள் என்று காட்டி, அப்படி வள்ளல் பெரும் பசுக்களாக இருக்கக்கூடியவர்கள் யார் தொடங்கி ஆழ்வார் என்ன, நாதமுனிகள் என்ன, உய்யக்கொண்டார் என்ன, மணக்கால் நம்பிகள் என்ன, ஆள வந்தார் என்ன, பெரிய நம்பிகள் என்ன, எம்பெருமானார் என்ன, எம்பார் என்ன, பட்டர் என்ன, நஞ்சீயர் என்ன, நம்பிள்ளை என்ன, வடக்கு திருவீதி பிள்ளை என்ன, பெரியவாச்சான் பிள்ளை என்ன, பிள்ளைலோகாச்சாரியர் என்ன, திருவாய்மொழி பிள்ளை என்ன, மணவாள மாமுனிகள் என்ன, இவர் பரியந்தமாக இருக்கக்கூடிய இந்த ஆச்சாரியர்கள் தான் வள்ளல் பெரும் பசுக்கள் என்னும் கொள்ளலாம். அப்படிப்பட்டவர்களுடைய செல்வம், அவர்கள் கொடுக்கும்படியான தனம் எது? இந்த உலகியல் தனம் அழியக்கூடியது. அவர்கள் கொடுக்கும்படியான ஞானமாகிற தனம் இருக்கிறதே, அது அழியா தனம், அதுதான் நீங்காத செல்வம். இது எல்லோருக்குமாக நம் ஆச்சாரியவரியர்கள் கொடுத்திருக்கக்கூடிய செல்வம் நிறைந்திருக்க வேணும் என்று சொல்லி அமைகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ.